பள்ளி வளாகத்தில் பொறுக்கை ஊராட்சி துவக்கப்பள்ளி காம்பவுண்ட் சுவரில் ஒட்டப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக போஸ்டர்களை மாணவர்கள் இணைந்து கிழித்து குப்பையில் எறியும் காட்சி.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா! ஐயோ போச்சே, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
Ultimately, Prime Minister went to there. And
So I am helping. I am helping.
Thereafter, what happened?
Okay, okay. What is wrong with you, man? I won't give.
Thereafter, what happened?
Okay, okay.
He is the Narendra Modi. He is a politician.
Sir, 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 sir.
Okay, okay.
See, history, sir. What can... Sir, this decision was.
So because
Sir, then the Prime Minister asked for troops for Kashmir.
என்ன English, American speech language top.
At the same evening, sir, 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 3 minutes. Same evening.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
Sir, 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 Mantriji, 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 don't take my time, please.
I am speaking, no cross speaking. Sit down, please.
Sir, this is sir, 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 please, please.
Please help me. Please help me.
1947. What happened? Sir, what happened in 1953?
Correspondence to do work means in
1953, sir, very important, very important. In 1953, what happened?
Don't chit chat.
No, no, sir, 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 I'm giving, sir.
Whoa, Mala, from the beginning I'm seeing is saying no, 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 like a mosquito shouting near my ear.
He says, I'm closing, I'm closing. He says, no, sir, sir, I'm closing it, sir.
No.
Sir, four.
என்னடா அறிவு இருக்கா அவனுக்கு? இதுல தப்பு தப்பா என்னமோ அசிங்கமா இங்கிலீஷ் வேற.
இத பாருங்க சார்.
இல்லையா?
இத பாருங்க.
இவன் இல்லையா?
இவன் சார்?
இல்ல, இவன் இல்ல.
இவன்
இல்ல இல்ல, இவங்க யாருமே இல்லப்பா. அவன் வேற மாதிரி இருந்தாப்பா. அவன் எப்படி இருந்தான்?
நெருப்பு மாதிரி இருந்தான்.
அஞ்சுவது மடம் நெஞ்சுவது கிடம் அஞ்சு விட தொடுமே ஆதாயம். புத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்கூறு வித்துக்கூறு வர என ஓதும்.
தாத்தா டூ மச்.
பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலக உருண்டு உலகமே.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
பெண்ணுரிமை கொடுத்ததுல உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்றேங்க. ஒரு கடவுளையே நேர்ல கடவுளையே நேர்ல கடவுளையே நேர்ல பார்த்து வர வாங்கின மாதிரி இருக்குங்க.
என்ன சொன்ன?
கடவுளையே நேர்ல பார்த்து வர வாங்கின மாதிரி இருக்கு.
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
நீங்களா பேசுறீங்களா, வேற யாராவது சொல்லி கொடுத்து இப்படிலாம் பேசணும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்களா? அதை கேக்குறேன்.
உங்களை பார்க்கணுங்கிற ஆர்வத்திலேயே எங்களுக்குள்ள இருந்து வர்றீங்க.
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க போங்க தம்பி, இன்னும் கிட்ட போங்க.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன்.
ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு?
என்னத்த கையில இருக்க காசெல்லாம் பறி கொடுத்துட்டு வெறும் 200 ரூபாயோட படுத்து கிடக்குறேன்.
இங்க குடிநீர் பிரச்சனை எப்படிமா இருக்கு? எங்க இருந்து உங்களுக்கு குடிநீர் கிடைக்குது?
இங்க பூமியிலிருந்து தான்.
எனக்கு அவர் stalin அங்கிள். அவர் பார்க்க எப்படி இருக்காரு, அவருக்கு ஒரு நரமுடி கூட கிடையாது. எவ்வளோ ஸ்லிம்மா, எவ்வளோ ட்ரிம்மா இருக்காரு, எவ்வளோ பிரிஸ்கா இருக்காரு, எப்படி நடக்கிறாரு, எப்படி ஓடுறாரு, எல்லா இடத்துலையும் எவ்வளோ சூப்பராக அங்கிள் பேசுகிறாங்க.
புகழாரம். அதுல எல்லாம் ஒரு நடிகை, மாண்புமிகு நடிகை சொல்றாங்க, என்ன கெத்தா நடக்கிறாரு, என்னவா பண்றாரு, டேய் எந்த கடா இதை வேற, இந்த கருமத்தை வேற எனக்கே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த இதுல எவ்வளவு அழிக்கிறது, டிலைட் பண்ண எவ்வளவு பண்றது. நான் எரிச்சலை யாருக்காவது இங்க நம்ம ஆளுகளுக்கு ரெண்டு பேருக்கு நீ அனுபவிந்தா போடு.
ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்தேன் ஃபேஸ்புக்கில் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்ப இருந்த சீஃப் மினிஸ்டர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சென்னை வெள்ளத்தை பார்க்குற மாதிரி, அதுக்கப்புறம் வந்த சீஃப் மினிஸ்டர் அவர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சென்னை வெள்ளத்தை பார்க்குற மாதிரி, இந்த மாதிரி வேற வேற முதலமைச்சர்கள் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சென்னை வெள்ளத்தை பார்க்குற மாதிரியான போட்டோஸ் எல்லாம் போடுறாங்க. அப்படின்னா இன்னமும் சென்னை வெள்ளம் வந்துட்டு தான் இருக்கு. எத்தனை முதல்வர்கள் வந்து போனாலும் அந்த பிரச்சனை முடியவில்லை.
இதுக்கு தான் இந்த பில்டப்பா?
நல்லா பாத்துக்கோங்க, ஃபண்டமெண்டலான பிரச்சனை ஆன்சர் ஆகப்படவே இல்லை. ஃபண்டமெண்டலா நம்முடைய பிரச்சனை என்னன்னா, தண்ணியோட வீட்டுல நம்ம வீட்டை கட்டினதுனால நம்ம வீட்டுல தண்ணி வீடு கட்டுது, அவ்வளவுதான்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நான் அந்த ஃபேஸ்புக் மீம்ஸ் பார்த்தேன். ஓ, இவ்வளவு பேர் எல்லாரும் வந்து வெள்ளத்தை பார்வையிட்டு போயிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இத்தனை ஆண்டு காலமாக இந்த பிரச்சனையின் அடிப்படையை நாம் புரிந்து கொள்ளவில்லை, அல்லது மாற்ற முடியாத நிலையில இருக்கு பிரச்சனை, முத்தி போயிருச்சு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதாவது இதுக்கு மேல இவ்வளவு பேரையும் காலி பண்ண முடியாது. நிறைய பேர் அங்க வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. சட்டத்தாலோ வேறு எதனாலேயோ யாரையும் இவங்களெல்லாம் காலி பண்றது சாத்தியமில்லை அப்படின்னு ஆயிருச்சு. அப்ப என்ன, மழை அடிக்கிற மாதிரி அடிக்கும், நாம் அழுவுற மாதிரி அழுவணும், நிவாரண உதவி நடக்கிற மாதிரி நடக்கும், திரும்ப அடுத்த மழை வரப்போ அடிக்கிற மாதிரி அடிக்கும், அழுவுற மாதிரி அழுவணும், நிவாரண உதவி நடக்கிற மாதிரி நடக்கும்.
ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர் இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா ஆமா.
ஏதாவது ஒரு பிரச்சனையை பெருசா பூதாகரமாக்கி உங்க முன்னாடி நிறுத்துவாங்க.
இன்னொரு பிரச்சனை கிடைச்ச உடனே அதை போட்டு அடுத்தது இன்னொன்னு எடுத்து நிறுத்துவாங்க. உங்களை அவங்க உங்க பொழுத போக்கிக்கிட்டே இருக்கிறதா அவங்க பொழுது.
எவ்வளவு பெரிய தத்துவத்தை நசுக்கி சுருக்கமா சொல்லிட்டியா.
இந்த நிகழ்ச்சி 10 மணிக்கு தொடங்குதுன்னா நீங்க எல்லாம் 8 மணிக்கே புறப்பட்டு இங்க வந்து சேர்ந்திருக்கிறீங்க. ஆக 4 மணி நேரம் இங்க வந்து சேர்வதற்கு உங்களுக்கு ஆகி இந்த இடத்தை வந்து பிடிக்கிறதுக்கு ஆயிருக்கு.
திருப்பி சொல்லு.
திருப்பியா?
10 மணிக்கு தொடங்குதுன்னா நீங்க எல்லாம் 8 மணிக்கே புறப்பட்டு இங்க வந்து சேர்ந்திருக்கிறீங்க. ஆக 4 மணி நேரம்.
என்னடே அறிவு இருக்கு அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சொல்றதானே திங்கிற. படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன், கோட்டை விட்டுட்டியே.
அதுல ஒண்ணு என்ன வேடிக்கைன்னா, திருவண்ணாமலையில் அந்த பெட்டி வச்சு அதுல போட்ட ஒரு மனுவை எடுத்து படிக்கிறார் stalin. அந்த காட்சி போடுங்கப்பா, மக்கள் பார்க்கட்டும்.
கணவருக்கும் கறவை மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம திருவண்ணாமலை மாவட்டத்துல இவர் பேசினதுதான் டாப்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஆம்பளை ஒருத்தர் கறவை மாடு கேட்டு விண்ணப்பிச்சிருக்கார். ஒரு சகோதரி கணவரை மீட்டு தரணும்னு கோரிக்கை வச்சதா இவர் சொல்ல.
அடுத்து திருமலை கீழ்பெண்ணாத்தூர் திருமலை, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
ஒரு மனுவே கொடுத்துருக்காங்க, ஒரு பெரிய மனு கொடுத்துருக்குறாங்க. சகோதரி அவங்க, சகோதரி திருமலை பேசுவாங்க, சகோதரி திருமலை பேசுவாங்க.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
திருமலை, திருமலை திருமலை.
சகோதரி அவங்க சொல்லுங்க, பேசுங்க பேசுங்க.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது. அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போய். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
ஏங்க, அவர் கறவை மாடு கேட்கிறாரு, தன் கணவரை காணவில்லை கண்டுபிடித்து கொடுன்னு அப்படின்னு மனுவில் எழுதி சொல்றாரு. இவர்கிட்ட மனு போட்டா இந்த மனுவுக்கு தீர்வு காண முடியுமா?
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
இவரு இந்தியாவை காக்க அழைக்கிறாராம். இங்கேயே குப்பை கொட்ட முடியல, இவர் போய் டெல்லிக்கு போய் இவர் தலைமை தாங்கி நடத்துறாராம்.
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
டேய், பெத்த அப்பனே சொல்லிட்டேன், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா. யோ, எப்படியா டவுட் கிளியர் ஆகும்? சொன்னா தானே டவுட் கிளியர் ஆகும். எதுக்குயா சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்க தயவு பண்ணி.
2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க.
இப்போ இந்த பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் உங்க மனநிலை என்னன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.